Hello guys, so முத்துக்குமரன் பவித்ராவுக்கு கேப்டன்சியை விட்டு கொடுத்தாரா அப்படின்னு கேட்டால் 100% ஷியோர் அவர் விட்டு தான் கொடுத்துருக்காரு. அதை பார்க்கும்போதே பச்சையாக தெரிஞ்சுது, ஓகேங்களா? முத்துக்குமரன் சொல்கிறான், இந்த மாதிரி வந்து நான் வந்து வேறு மைண்ட் செட்டில் இருந்தேன் அப்படி இப்படின்னு சொல்கிறான். ஆனால் அதெல்லாம் எதுவுமே உண்மை இல்லை, நல்லா பச்சையாக தெரிஞ்சுது விட்டு கொடுத்துட்டாரு அப்படின்னு. ஏன்னா வந்து முத்துக்குமரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஒரு கேம் அப்படின்னு வரும்போது அவரோட 100% தான் கொடுப்பாருன்னு நம்மளுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும், ஓகேங்களா? அப்படின்ற போது கேப்டன்சி டாஸ்கில் அவர் விட்டு கொடுத்துட்டாரா அப்படின்னா ஆமாம், வேணும்னே தான் அவர் பண்ணியிருக்காரு. அதாவது முத்துக்குமரனுக்கு என்னென்னா வந்து இவ்வளோ நாள் வந்து நம்ம கேமாக அப்படியே விளையாடிட்டு வந்துட்டோம். இப்போ நான் வந்து பாரேன் பவித்ராக்கு நான் விட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஆடியன்ஸ் மத்தியில் வந்து முத்துக்குமரன் பார்ப்பா ரொம்ப நல்ல பையன்ப்பா விட்டு கொடுத்துருக்கான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வரணும் அப்படின்றதுக்காக விட்டு கொடுத்துருக்கலாம், ஓகேங்களா? இப்போ மேபி பிக் பாஸ் வந்து இவ்வளோ ரூடாக பேசாமல் எந்த கேப்டன்சிலாம் கட் பண்ணாமல் இருந்திருந்தால் என்ன ஆயிருக்கும், வீட்டுக்குள்ளேயே வந்து அவங்க வீட்டுக்குள்ளேயே வந்து இது மாதிரி விட்டு கொடுத்துட்ட பரவாயில்ல அப்படி இப்படின்னு நல்லா உயர்த்தி பேசியிருப்பாங்க. கண்டிப்பாக அதுதான் நடந்திருக்கும். ஆஸ் அ ஆடியன்ஸாகவும் நம்ம அப்படி தான் பேசியிருப்போம், ஓகேங்களா? ஸோ அந்த விஷயத்த வந்து முத்துக்குமரன் வந்து எதிர்பார்த்துருக்காரு, நல்லா தெரியுது. ஆனால் வந்து நம்ம பிக் பாஸ் வந்து வச்சு செஞ்சிட்டாரு. அதே மாதிரி ஒரு கேப்டனாக இருக்கும்போது நிறைய கண்டென்ட்டை வந்து உருவாக்க முடியாது. கேப்டனாக இருந்தால் என்ன பண்ணணும், வீட்டில் வந்து யார் என்ன தப்பு பண்ணுறாங்க அப்படி தான் பார்க்கணுமே தவிர நம்மளால் வந்து நம்மளோட கேமை வந்து அங்கே விளையாட முடியாது. அந்த ஒரு காரணத்துக்கோசரம் முத்துக்குமரன் வந்து விட்டு கொடுத்துருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. எப்போவுமே ஸ்கூல்லலாம் ஸ்கூலு காலேஜ்லாம் எடுத்துக்கணும்னா எப்போவுமே நல்லா படிக்கிற பையன் தப்பு பண்ணிட்டா, ரொம்ப தப்பு பண்ணிட்டா மிஸ்க்கெலாம் வந்து செம்மையாக கோவம் வரும். அதே நான் ஒன்றுமே படிக்காத பையன் தப்பு பண்ணா நீ எப்போவுமே இப்படி தான்டா. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் முத்துக்குமரன் இடத்துல ஜாக்லின் இருந்தாங்க வைங்களேன், ஜாக்லின் ரயான் ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க ரெண்டு பேரும் விளையாடுறாங்க வைங்க, விட்டு கொடுத்தாங்க, அது நமக்கு தெரியும் இந்த பொண்ணு இப்படி தான்ப்பா விட்டு கொடுக்கும். இப்போ அந்த இடத்துல முத்துக்குமரன் பண்ணது எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியத்தை வந்து உண்டாக்குச்சு, கரெக்டாக? அது வந்து அதான் சொன்னேன், ரெண்டு ரீசன் சொன்னேன், அதுக்கோசரம் முத்துக்குமரன் வந்து விட்டு கொடுத்துருக்கலாம். இங்கே வந்து அந்த விட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் பவித்ராவுக்கு வந்து அது ஒரு சாட்டிஸ்ஃபையாகவே இல்லை. என்ன இது, பவித்ராவுக்கு என்னாச்சுன்னா அவங்க லோவாக ஃபீல் பண்ணிட்டாங்க, என்ன இது இப்படி பண்ணிட்டான் அப்படின்ட்டு லோவாக ஃபீல் பண்ணி அவங்க அழுதாங்க. அந்த ஒரு ரீசனாகவும் இருக்கும். இன்னொரு ரீசன் வந்து அவங்களுக்கு எப்போயுமே வந்து ஒரு கேப்டன்சி இது கிடச்சது கிடையாது, ஒரு நல்ல ஒரு கிரேட் கிடச்சது கிடையாது பிக் பாஸில். இப்போ தான் வந்து இவ்வளோ நாள் கழிச்சு ஃபஸ்ட் டைம் வந்து கிடைக்குது நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் சரி கேப்டன்சியும் சரி கிடைக்கும் போது அதை வந்து கேன்சல் ஆனோம்னா அவங்களுக்கு ரொம்ப வந்து அழகாக வந்துச்சு. இப்போ தான் வந்து நான் வந்து வெளில தெரிஞ்சேன், இதுக்கு அப்படி ஆயிடுச்சுன்ட்டு அவங்களுக்கு ஒரு ஃபீல், அவங்க அழுதுருந்தாங்க. இதுக்கு நடுவில் முத்து வந்து மென் பிக் பாஸ் சொல்லிட்டாரு, இனிமேல் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் கிடையாது, கேப்டன்சி டாஸ்க்கும் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது நெக்ஸ்ட் வீக் வந்து கேப்டன் இல்லாமல் தான் பிக் பாஸ் ஹவுஸ் வந்து ரன் ஆக போகுது.
ஓகேங்களா? அது வந்து எப்படின்னு தெரில. ஒரு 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 பர்சன் வந்து கேப்டனாக இருந்தால் தான் அது இதுன்னு பிரித்து இது பண்ண முடியும். மேபி நெக்ஸ்ட் வீக் வந்து அந்த ஃப்ரீ டாஸ்க்காகவும் இருக்கும், இருந்தாலும் இருக்கலாம் மேபி. இல்லை இன்றைக்கி வந்து விஜய் சேதுபதி என்ன சொல்கிறாரு அப்படின்றத பார்க்கலாம். ஓகே காய்ஸ், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.